உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Sundar C டைரக்ஷனில் நம்ம சிம்பு நடிச்சிருக்க திரைப்படம் Vantha Rajavathaan Varuven. இந்த திரைப்படம் ஆல்ரெடி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கான ஷூட்டிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகல அப்படின்றதுனால இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட் வந்து பிப்ரவரி ஒன் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆக இன்னும் இரண்டே நாட்கள் தான் இருக்கா அப்படின்றதுனால இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகள் தற்போது ரொம்பவே தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக தான் இந்த படத்துக்கான ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம சிம்புவுக்கு ஜோடியாக Megha Akash நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு நம்ம ஹிப்ஹாப் ஆதி இசையமைக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் Ramya Krishnan, Bigg Boss Mahath, Catherine Tresa அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கேஸ்ட் அண்ட் குருவே நடிக்கிறாங்க. ஹிப்ஹாப் ஆதி மியூசிக்கில் இந்த படத்துக்கான சாங்ஸ்க்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆக இன்னும் இரண்டே நாட்கள் தான் இருக்குது அப்படின்றதுனால இந்த படத்துக்கான டிக்கெட் புக்கிங்ஸ்லாம் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய சென்டர்ஸில் வந்து டிக்கெட் புக்கிங் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் தற்போது வெளியாகிருக்கு. இந்த படத்துடைய டீசர், ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்க்கும்போது இந்த படம் ஒரு full and full commercial comedy entertainer அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம சிம்பு வந்து ஒரு ரொம்பவே ஒரு ஜாலியான கேரக்டரில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால இந்த படத்துக்காக நம்ம சிம்பு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் வரும் பிப்ரவரி ஒன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான டிக்கெட் புக்கிங்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த படத்துக்கான டிக்கெட் எடுத்துட்டீங்களா? இந்த படத்தை பார்க்கறதுக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.